முக்கிய செய்தி. ராமநாதபுரம், நாகை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் ஆகிய 5 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. தித்வா புயல் தீவிரமடையும் என்பதன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ராமநாதபுரம், நாகை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் ஆகிய 5 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தித்வா புயல் தீவிரமடையும் என்பதன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ராமநாதபுரம், நாகை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் ஆகிய 5 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் 17 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் ராமநாதபுரம், நாகை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர் ஆகிய 5 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. தித்வா புயல் தீவிரமடையும் என்பதன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 5 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மயிலாடுதுறை, அரியலூர், சிவகங்கை, தூத்துக்குடி ஆகிய 4 மாவட்டங்களுக்கு இன்று ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை நமது செய்தியாளர் லட்சுமணன் வழங்க கேட்கலாம். லட்சுமணன், வணக்கம். தித்வா புயல் தீவிரமடையும் என்பதன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 5 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்டும் 4 மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட்டும் இன்று விடுக்கப்பட்டிருக்கிறது. பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வங்கக்கடலில் உருவாகியிருக்கக்கூடிய இந்த தித்வா புயலின் எதிரொலியாக இந்த தமிழகத்தின் மழையின் பாதிப்பான சற்று அதிகரிக்கக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம், இந்திய வானிலை ஆய்வு மையம் தற்பொழுது கணித்திருக்கிறது. அந்த வகையில் மழையின் தாக்கம் பொறுத்தவரையுமே அடுத்தடுத்த நாட்களுக்குள் அதிகமாக இருக்கும் என கூறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், காரைக்கால், தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று அதிக கனமழைக்கான வாய்ப்பு உள்ளதாகவும் மேலும் சிவப்பு நிற எச்சரிக்கையாக விடுக்கப்பட்டிருக்கிறதாக தற்பொழுது கூறப்பட்டிருக்கிறது. மேலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர், கடலூர் உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான முதல் லேசான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் தற்போது வானிலை ஆய்வு மையமானது கணித்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து 21ஆம் தேதி, அதாவது நாளை பார்த்தோம் என்றால் நாளை செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கரூர், மயிலாடுதுறை, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் சிவப்பு நிற எச்சரிக்கை, அதாவது மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், மேலும் அதே நாளை மட்டும் பார்த்தோம் என்றால் திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான முதல் பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தற்போது வானிலை மையமானது கணித்திருக்கிறது. அதாவது 29, 30 ஆகிய 2 நாட்களுக்கும் மழையின் பாதிப்பு அதிகரிக்கும் என 30ஆம் தேதி பார்த்தோம் என்றால் திருவள்ளூர், ராணிப்பேட்டை 2 மாவட்டங்களுக்கு மட்டுமே 30ஆம் தேதி சிவப்பு எச்சரிக்கை, அதாவது மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அது 27 30ஆம் தேதி பார்த்தோம் என்றால் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு மட்டுமே மிதமான மழை முதல் பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அடுத்த 3 நாட்களுக்கு பார்த்தோம் என்றால் மழையின் பாதிப்பானது சற்று அதிகரிக்கக்கூடும் எனவும், மேலும் அடுத்தடுத்த நாட்களுக்கு பார்த்தோம் என்றால் பல்வேறு மாவட்டங்களில் மிக கனமழை, அதாவது தீவிர எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டது. அதாவது இன்று 29, 30 ஆகிய 3 நாட்களுக்கு இந்த மழையின் பாதிப்புகளானது இருக்கக்கூடும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. அதாவது 1ஆம் தேதி பார்த்தோம் என்றால் திருவள்ளூர் மாவட்டம் மட்டுமே லேசான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த மழையின் பாதிப்பு பொறுத்தவரையுமே டெல்டா மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் மட்டுமே அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும், மேலும் அவை கடலோர பகுதிகள் முழுவதுமே லேசான முதல் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த மழையின் தாக்கம் பொறுத்தவரையுமே அடுத்தடுத்து அதிகரிக்கக்கூடிய இடம் சென்னை புறநகர் பகுதியை பொறுத்தவரையுமே 30ஆம் தேதி மட்டுமே மிதமான முதல் பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், கனமழை வாய்ப்பு பொறுத்தவரையுமே சென்னைக்கு கிடையாது, மற்ற மாவட்டங்களுக்கு மட்டுமே இந்த பாதிப்பானது இருக்கக்கூடும் என கூறப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமின்றி புதுவை, காரைக்கால் பகுதிகளிலுமே பலத்த மழை, அதாவது இன்று, நாளை, நாளை மறுநாள் 3 நாட்களுக்கு கனமழை, அதாவது சிவப்பு நிற எச்சரிக்கையானதும் விடுக்கப்பட்டிருக்கிறது. கடலோர பகுதிகளில் அதிகமான காற்றின் வேகமாக இருக்கக்கூடும் எனவும், மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் எனவும், மேலும் பொதுமக்களும் தேவையின்றி இந்த கடலோர பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி லக்ஷ்மணன்.